ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஹமாஸ் ஹவுத்திகள் பல பல சிறப்பான சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம ஹவுத்தி குழுக்களை என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதாவது இஸ்ரேலுடைய எந்த ஒரு கப்பலையும் இஸ்ரேலுக்கு போக விடாமல் தடுத்து நிறுத்தி சிறைப்பிடிக்கிறாங்க நம்ம ஹவுத்தி குழுக்கள். இதனால் வந்து இஸ்ரேல் கூட்டாளி அமெரிக்கா என்ன வரும், கடுப்பாக வரும். ஆஹா, நம்ம கூட்டாளியில் அவனுக்கு இது போக விட மாட்டேங்கன்னு சொல்லி அவன் கூட்டாளி நாடான இங்கிலாந்து, பிரான்ஸு, கனடா போன்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டுப்படையை உருவாக்கி அவங்கள தாக்குவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம ஹவுத்திக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களை பார்த்து வா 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 பார்த்துக்கலாம், உன்னை நான் வந்து அந்த கடல்லையே புதைப்பேனா வா அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் வெயிட்டிங்கில் தான் இருக்கிறேன், வா உன்னை அங்கேயே நான் புதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது மாதிரி சொல்கிறாப்புல, உன்னுடைய கல்லறை செங்கடலில் தான் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்களோட அதான் அவங்க செய்தி தொடர்பாளர் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நீ வந்து அநியாயம் பண்ணுறான் யார், இஸ்ரேல் அநியாயத்துக்கு அந்த பொதுமக்களை கொன்று குவிக்கிறான், அவனை கேட்க ஒரு துப்பு இல்லை உனக்கு, நீ வந்து எங்கள்கிட்ட வர்றியா, நீ வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோனா வெளியிடுறாங்க. அந்த அணிவகுப்பு நடத்துகிறாங்க. ஏன் இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா, இந்த அப்படி காமிக்கிறேன், காமிச்சிட்டு சொல்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அணிவகுப்பு நடத்துகிறாங்க.
متطورة تلبي جزءا من المتطلبات الدفاعية.
அவங்க அணிவகுப்பு நடத்துகிறாங்க.
أيضا صاروخ فالك وهو صاروخ باليستي أرض بحر.
அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், நீ வந்து உன் இராணுவத்தை வேணாலும் கூட்டிகிட்டு வா, உன் போர் கப்பலை கொண்டு வா, உன் விமானம் தாங்கிய போர் கப்பலை கொண்டுட்டு வா, எல்லாத்தையும் தாக்கக்கூடிய ஆயுதங்கள் எங்கள்கிட்ட இருக்குது, வா பார்த்துக்கலாம், உன்னை அங்கேயே வச்சு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதுக்கு தான் இந்த இதில் இந்த இது போடுறாப்புல.
صاروخ مندب واحد.
அவங்க புதிது புதிதான ஆயுதங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஈரான் சப்போர்ட்டு, இந்த மாதிரி பல ஆயுதங்கள் இருக்குது அவங்களுக்கு. என்ன அப்போ இன்னொன்று பார்த்தோன்னு சொன்னால், இன்னொன்று வந்து அங்கேயே வந்து அந்த அதாவது நாங்கள் வந்து பாலஸ்தீனருக்கு ஆதரவாக வந்து நாங்கள் போய் போரில் ஈடுபட போகிறோம்னு சொல்லி ஹவுத்திகள் வந்து அங்கே வந்து இது பண்ணுறாங்க. அந்த வீடியோ இருக்குது. எங்களுக்கு வந்து அந்த எல்லையை எங்கள் திறந்து விடுங்க, நாங்கள் உள்ளே போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் திறக்க மாட்டேங்கிறாங்க. அதை இந்த பாருங்க, அவங்க வந்து அவங்க நாட்டில் எல்லா ஹவுத்திகளும் சேர்ந்து அதாவது வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பெரும் படை அப்படி இருக்குது, நாங்கள் உள்ளே போய் நாங்கள் காசாவுக்கு பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் வந்து போரிட போகிறோம், எல்லையை மட்டும் திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொன்று பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து அடுத்து என்ன அண்ணா நம்ம இதை பார்ப்போம். நம்ம அஸ்ஸாம் என்ன பண்ணுறாங்க, அதாவது வந்து இது வந்து 15ஆம் தேதி, நான் ரொம்ப நாள் வீடியோ போனாலும் அதுக்கு போகிறேன். 15ஆம் தேதி இது அபு உபைதா சொல்கிறாப்புல, என்ன சொல்கிறாப்புலன்னா இதில் வந்து அதாவது வந்து இந்த அமெரிக்கா வந்து வல்லரசுடன் போர் புரிகிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க ஆயுதங்கள்லாம் கொட்டி கொடுக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. அதாவது வந்து ஒரு ரஷ்யா சீனாவில் போரிட்டால் எவ்வளோ ஆயுதம் தேவைப்படும், அவங்க பெருங்கொண்ட வல்லரசு நாடு, அவங்களுக்கு தேவைப்படும். அப்போ வந்து அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அந்த மாதிரி நினச்சி எங்களை ஒரு சின்ன குழுவாக அழிக்கிறதுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஹவுத்திகள் சொல்கிறாங்க. அது மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய போர் வீரர்கள் வந்து அவங்கள பல வாகனங்களை கொன்று அழிச்சிருக்கிறாங்க, பல போர் வீரர்களை கொன்றிருக்காங்க, அவங்களுடைய அலறல் சத்தம் நாங்கள் கேட்குறோம், அவங்களுக்கு கதறலை கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு கூட ஒரு வீடியோ வந்துக்குது, அவன் இராணுவம் வந்து அவன் இராணுவம் வந்து இது பண்ணுறான். அந்த இதில் வீடியோவில் பார்த்தா மோடி நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை, தப்பிச்சு வந்துட்டான், சாவ போகிறான், இது செஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சு வந்து வீடியோ வருது இஸ்ரேலில் உள்ளது. இந்த நைட்டு ஃபுல்லாக தூக்கம் கிடையாது, யூரின் கூட எனக்கு வராது, அப்படி இப்படி போட்டு நிம்மதியாக போச்சு எனக்கு அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி ரொம்ப போட்டு புலம்புறான். இந்த மாதிரி நடக்குது. இப்போ நம்ம இன்னொன்று என்ன பார்க்கணும்னா, இவங்க நம்ம கஸ்ஸாம் வந்து பயங்கர தாக்குதல் பண்ணுறாங்க. அது மாதிரி பார்த்தோன்னு சொன்னால் அந்த அதாவது இன்னொன்று என்னன்னு சொன்னால் அந்த அந்த இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் 21ஆம் தேதி அவர் அப்போ அபு உபைதா என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு சொன்னால், கடந்த 72 மணி நேரத்தில் 3 நாளையில் வந்து நாங்கள் 41 வாகனங்கள் அழிச்சிருக்கிறோம், 25 பேரை கொன்று குவிச்சிருக்கிறோம், டஜன் கணக்கான பேர் படுகாயம் அடித்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி அபு உபைதா சொல்லியிருக்கிறாப்புல. அது மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து இன்னொன்று என்னன்னு சொன்னால், இந்த கொலானி படம்னு சொல்லி பெரிய உயர் ரக படையை வந்து இஸ்ரேல் அனுப்பியிருந்தாங்க. அவங்க வந்து வித்ட்ரா பண்ணிட்டாப்புல, திரும்ப ரிட்டர்ன் வாங்கிட்டாப்புல. ஏன்டா அடி ஒவ்வொரு கடுமையான அடி வச்சு பயங்கர அடி அடிக்கனால வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து இதுக்கு அவங்க திரும்ப எடுத்துக்கிட்டாப்புல இஸ்ரேலில். இதை பாருங்கள், இது வந்து 10 பேர் அந்த கொலானி பிரிவு சார்ந்தவங்களை வந்து இன்றைக்கி வந்து இதை நேற்று செஞ்சிருப்பாங்க போல. ஒரே நாளில் 10 பேர் காலி. பல பேரை போட்டு அடித்து சாவடிக்கனால என்னாச்சுன்னா இவன் ரொம்ப போட்டு கொன்று குவிக்கிறான்னு சொல்லி ரிட்டர்ன் வாங்கிட்டாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா இந்த அவனுங்கெல்லாம் சந்தோஷப்படுறானுங்க. இந்த யார் இந்த கொலானி, த சோல்சர்ஸ் கொலானி ஃப்ரிகேட்ஸ் மோஸ்ட் அவங்க வந்து என்னன்னா அதை வந்து கொண்டாடுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறானோ பாட்டு பாடி.
அவன் பாட்டு பாடி செலிப்ரேட் பண்ணுறான். அப்பா போதுண்டா சாமி, ஆளை விட்றா, இந்த அடி அடிக்கிறானோடா. அந்த அவன் சொல்கிறான் பாருங்க, தூக்கம் இல்லைப்பா, சிறுநீர் கூட போக பயமாயிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்துக்குது. அந்த மாதிரி இவனோ போண்டா சாமின்னு சொல்லி கையை கும்பிட்டு என்ன அடி அப்படின்னு சொல்லி வடிவேல் டைலாக் மாதிரி ஓடி வந்துட்டானுங்க. அது மாதிரி பார்த்தா அப்படின்னு சொன்னால் அடி இந்த பாருங்க, இந்த மெர்காவா டாங்க எப்படி தாக்குறாங்கன்னு. இதெல்லாம் ஹமாஸ் தாக்குறது. தீ பத்திக்கிட்டு எரியுது பாருங்க. இந்த மாதிரி அப்போ அங்கே எத்தனை பேர் உள்ளே இருப்பான், கிட்டத்தட்ட பல பேர் காலி. இதில் வந்து அந்த இந்த இன்னொன்று நான் அதை காமிக்கிறேன். இன்னொன்று அந்த இஸ்ரேலில் உள்ள குடும்பங்கள்லாம், அந்த இராணுவத்தை இழந்த குடும்பங்கள்லாம் அழு அழுன்னு அழுகுறாப்புல. அதை பார்த்தா நமக்கு ஏன்டா இந்த அநியாயம் பண்ணுறா, பிரதமர் மேலே தான் கோவம் வருது. அந்த வீடியோ காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை பாருங்க. இது வந்து இவங்க வந்து அனுப்பின ராக்கெட்டு பத்திக்கிட்டு எரியுது. இஸ்ரேல் வந்து அந்த டெல் அவிவ் அங்கே அனுப்புகிற ராக்கெட்டு, அந்த வாகனங்கள்லாம் பற்றிக்கிட்டு எரியுது பாருங்க. அப்போ வந்து அவங்க இன்னும் இவன் வந்து சுதந்திரமாக தான் ராக்கெட் விடுற அளவுக்கு இருக்கிறாங்க. இவன் அதான் சொல்கிறான் ஒரு நியூயார்க் டைம்ஸில், ஏன்டா 10 வாரம் ஆகிப்போச்சு, ஏதாவது ஒரு தலைவனையா நீ கொன்று இருக்கிறியா, என்னடா நீ இவ்வளோ நாள் நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லி 2 வாரத்தில் முடிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு தலைவனுக்கு எத்தனை பேர், எத்தனை தலைவர் இருக்காரு? அபு உபைதா இருக்கிறாரு, செய்தி தொடர்பாளர், இராணுவ முக்கியமான நிர்வாகி அவர் இருக்கிறார். இன்னும் வெளியே ஃப்ரீடமாக இது பண்ணுற, இன்னும் ஏவுகணை வீசுகிறாங்க, என்னடா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி காரி துப்புறோம். இந்த இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் இன்றைக்கி 2 பேரை போட்டு சம்பவம் பண்ணிட்டு அப்புறம் ஆள் காலி. அது மாதிரி இதை பாருங்களேன், காயப்பட்டு கிடக்கிறார் இஸ்ரேல் இராணுவம். அவங்கள வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடிச்ச அடி அவ்வளோ ஒரு பேய் அடி அடிக்கிறாப்புல ஹமாஸ். அது மாதிரி பார்த்தோன்னு சொன்னால் இந்த இதில் அந்த அவர் சொன்னார், இந்த இராணுவத்தெல்லாம் நாங்கள் இந்த பாருங்க அப்படியே இழுத்துட்டு போகிறாப்புல. அவனுடைய போர் வாகனங்கள் உயர் ரக பல கோடி மதிப்புள்ள வண்டியெல்லாம் பார்த்தீங்களா கயிறு கட்டி இழுத்துட்டு போகிறாப்புல. அப்படியே வரிசையாக போய்கிட்டே இருக்கும், வரிசையாக கயிறு கட்டி இழுத்துட்டு போவாப்புல ஹமாஸு. எல்லாம் அவ்வளோ அடி. நம்ம அந்த பொதுமக்கள் அவன் எவ்வளோ தாக்குறானோ அது மாதிரி இவங்க இராணுவத்தை போட்டு வச்சு செய்கிறாப்புல, சரியான தாக்குறது. இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும் இதில் என்னென்னா இந்த இடையில அந்த சுரங்கத்தை வந்து நாங்கள் இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அம்மா சுரங்கத்தையே காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி. அதுதான் இவங்க இந்த you are too late, the mission was already completed அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாப்புல. இந்த நீ ரொம்ப லேட்டியா நீ அப்படின்னு சொல்லி, இதுனா நான் எப்போ எதிர்பார்த்தது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒரு அனுப்பிவிட்டாங்க. நாங்களாம் எப்போ எதிர்பார்த்ததெல்லாம் என்ன அர்த்தம், அது நமக்கு சேஃப் இல்லைன்னு சொல்லி எப்போ மூடி போட்டு போயிட்டாப்புல. அந்த இது வேணாம்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாம் வேறு பக்கம் தூக்கிட்டு அது வேணான்னு விட்டுட்டு போனது அதை கண்டுபிடிக்கவே இவ்வளோ லேட்டாக. அதான் சொல்ல டூ லேட்டியா, நாங்கள் ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிடுச்சு எல்லாம், அதனால் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். நீ என்னையா நீ எப்போ பிடிப்பான்னு பார்த்தா இப்போ வந்து யாரும் ஆள் இருந்து சண்டை பிடிச்சாங்க, ஆள் தானே சண்டை பிடிப்பாங்க, யாரும் இல்லைன்னொடனே பார்த்துட்டு இது பண்ணாத கேலியா என்ன நீ யாருமே கிடையாது, அதை போட்டு பிடிச்சிட்டு பெரிய சீனை போட்டுக்கிட்டு திரியிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அது மாதிரி பார்த்தா இந்த நாலு பேரை வந்து முடிச்சிட்டாப்புல ஹமாஸு. இந்த எல்லாம் இந்த இது அதை விட கொடுமை நான் சொன்ன பற்றிலாம், அவன் இஸ்ரேலில் அந்த இராணுவத்தை இழந்த குடும்பம்லாம் ஒப்பாரி வச்சு அழுகுறாங்கன்னு சொல்லி பார்க்கவே ரொம்ப நமக்கு இதாகிக்குது. இந்த பாருங்க
יתגדל ויתקדש שמיה רבא בעלמא די ברא חירותיה וימליך מלכותיה ויצמח פורקניה ויקרב משיחיה בחייכון וביומיכון ובחיי דכל בית ישראל בעגלא.
அழுகுறாங்கப்பா. யோ நெத்தனியா, ஏன்யா இப்படி பண்ணுற நெத்தனியா? பாவம் அழுகுறானுங்க, சரியான அழுவை. அங்கே ஒரு கண்ணீராக தான் இருக்குது. ஏன்டா இவன் ஒரு நாளைக்கு 10 பேர் 15 பேரை போட்டு வாழை முடிச்சு விட்றாப்புலையா? அப்போ என்ன எவ்வளோ பேர் அப்போ இது பார்த்தான்னு காயம் அடைஞ்சு அடைஞ்சு வேற கிடக்குறானுங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இதெல்லாம் வரிசையாக வருது பாருங்கள். இவங்கெல்லாம் இவன் முடிச்சு விட்டதான். இதெல்லாம் நிறைய காமிக்க முடியாது. இந்த இவர் இந்த இஸ்ரேலுடைய சேனல் 12 அறிக்கிறாங்க, 20 Israel soldiers were killed இந்த அப்படின்னு சொல்லி காசா இந்த வாரத்தை லாஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லி 20 பேர் அவங்களாம் அறிவிக்கிறானுங்க. இந்த இதை பாருங்க, அழு அழுன்னு அழுவாப்புல அங்கே உள்ள மக்கள்லாம் பாவமாக தான் இருக்குது, ஒரே அழுகுரலாக தான் இருக்குது. ஓட விட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்க, இது ஒன்று கட்டி பிடிச்சிக்கிட்டு குடும்பமே அழுவுது. அங்கே பாருங்க அழுகுரல். பாவம். நான் என்ன சொல்கிறேன், யோ நீ என்ன செய்யுங்க எல்லாரும் அவனுக்கு எதிராக பெரிய போராட்டம் பண்ணுங்க. ஏயா எங்கள் உன்னாட வந்து என் ஃபேமிலியை ஃபுல்லாக விட்டுட்டு பாரு, எல்லாம் பாருங்கள், பொண்டாட்டி தனியாக புள்ள தனியாக அனாதையாக்கி விட்டு அவன் போய் செத்து போகிறான். யார்? இவனுடைய திமிர் தானே காரணம். இவனோட திமிரில் தானே இப்படி எல்லாம் இதாகுது. என்ன இது மாதிரி பார்த்தா அப்படின்னு சொன்னாங்க ஹமாஸ் வந்து, அதாவது இவன் எப்படி பொதுமக்களை இவன் விரக்தியில் என்ன பண்ணுறான், ஹமாஸை ஒன்றும் இந்த நியூயார்க் டைம்ஸ் சொன்ன மாதிரி தான் ஒரு தலைமை ஏதாவது ஒரு பெரிய ஆளை போட்டு தள்ளிக்கிறியா நீ இவ்வளோ நாள் ஆகி. அப்போ வந்து இவன் என்ன பண்ணுறான்னா எதுவுமே பண்ண முடியல ஹமாஸை. ஒரு சின்ன சின்ன ஒரு ரொம்ப கம்மி தான் சில ஹமாஸ் வீரர்களை வேண்டாம், ஒரு சில பேரை இவங்களுக்கு தான் நிறைய பழி, ஒரு சில பேரை வேண்டாம் இவன் கொண்டிருக்கலாம். மற்றபடிக்கு இவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியலன்னு விரக்தியில் தான் போய் அப்பாவி மக்களை போட்டு இவன் எதுவும் செய்ய முடியா அங்கே போ, அப்படியா நமக்கு பேர் கிடைக்கும், குழந்தைகளை சாவடிப்போம், என்ன குழந்தைகளையும் பெண்களையும் சாவடிக்கிறான். இது பார்த்தானே இஸ்ரேலில் பாருங்கள், இவங்க என்ன இராணுவத்தையாக கொள்கிறாங்க, ஒரே அழுகுரல் தாங்க. அங்கே இராணுவம் இறந்து போகிறாங்க. இதுனா ஏன்? அதனால் வந்து இதுக்கு ஒரு நிரந்தர போர் நிறுத்தம் வரணும், இரண்டு நாடுகளும் சேர்ந்து ஒரு போர் நிறுத்தம் வரணும், ஒரு நிம்மதி வர வேண்டும் இரண்டு நாடுகளுக்கும். காசா மக்களுக்கு ஒரு ஃப்ரீயாக ஃப்ரீ பாலஸ்தீன் அமையணும்னு கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.